கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் விசிகாவின் செய்தி தொடர்பாளர் pavalan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு ரெண்டு வாரமாவே விசிகா தான் தமிழ்நாடு அரசியலில் வந்து ஒரு தலைப்பு செய்தி மாதிரி போய்க்கிருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி கவாய் அவர்களுக்கு நடந்த அநீதிக்கு எதிராக விசிகா தலைவர் அண்ணன் திருமாவளவன் ஆர்ப்பாட்டம் முடிந்த பிறகு நடந்த சர்ச்சை வந்து இன்று வரைக்கும் வந்து ஒரு காட்டு தீயா பரவி கொண்டிருக்கிறது. இந்த சம்பவத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒரு நாட்டை வழிநடத்தி செல்வது, இந்த நாட்டை வழிநடத்தி செல்வது நீதித்துறை, நிர்வாகத்துறை, சட்டத்துறை.
Okay sir.
நீதித்துறை என்பது மிக உயர்ந்த ஒரு மாண்பை நிறைந்த ஒரு இடம்.
ம்
குறிப்பாக இந்த நாட்டின் மூத்த குடிமகனாக திகழக்கூடிய குடியரசுத் தலைவர் பதவியை, அந்த பதவிக்கான பதவி பிரமாணம் செய்து வைக்கக்கூடிய ஒரு மிக உரிய உயரிய பொறுப்பு தான் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி பொறுப்பு.
ஓகே.
விடுதலை பெற்ற இந்தியாவில் இதுவரை இரண்டு நபர்கள் தான் அந்த இடத்தை, பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் வந்திருக்கின்றார்கள் அந்த இடத்திற்கு.
ம்
பி கே கவாய் அவர்கள் இரண்டாவது இரண்டாவது நபர். முன்னாடி வந்து கேரளாவிலேருந்து பாலகிருஷ்ணன் ஒருத்தர் வந்தார், இவர் இரண்டாவது நபர். காலங்காலமாக உயர் சாதி இந்துக்கள் என்று சொல்லக்கூடிய பார்ப்பனர்கள் தான் அந்த இடத்துல வந்து ஆளுமை செலுத்தி வந்தார்கள். அந்த பதவி அவர்களுக்காக உருவாக்கப்பட்டது போலவே இருந்தது. ஆனால் இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டம் வழங்கக்கூடிய பல்வேறு வாய்ப்புகளை பயன்படுத்தி அந்த இடத்திற்கு கவாய் அவர்கள் வந்திருக்கார். அவர் வந்த நாள் முதலே ஒரு சர்ச்சையை உருவாக்கி கொண்டே இருக்கின்றார்கள். அவர் ஒரு கோவா போகும்போது அவருக்கு சரியான மரியாதை கிடைக்கல. அவருடைய சொந்த மாநிலமான மகாராஷ்டிராவுக்கு போ போகும்போது கூட அவருக்கு அரசின் சார்பில் வரவேற்பு கொடுக்கணும், அதுவும் வந்து கொடுக்கல.
ம்
இப்படி தொடர்ந்து வந்து அவர் வந்து அவமதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார். அதோட தொடர்ச்சியாகத்தான் ஒரு வழக்கு தொடர்பாக அவரது இருக்கையில் இருந்து வழக்கை விசாரித்து கொண்டிருந்த போதே ஒரு ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் சேர்ந்த ராகேஷ் கிஷோர் என்பவர் உள்ளே வந்து அவருக்கு எதிராக அவரை களங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு காலணியை எடுத்து வீசி எறிகிறார்.
ம் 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 ஓகே.
இது மிகப்பெரிய அளவில் கண்டிக்கத்தக்கது.
ம்
இந்த நாடே கொந்தளித்து கண்டிக்கத்தக்க வேண்டிய ஒரு செயல், ஒரு அருவருப்பான செயல்.
ம்
ஆனால் இந்த நாட்டின் பிரதமராக பிரதமராக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் இயக்கத்தால் தேர்வு செய்யப்பட்ட மர நரேந்திர மோடி வந்து அதை கண்டிக்கவே இல்லை.
ம்
கிட்டத்தட்ட ரொம்ப நாள் கழிச்சு, ஒரு எட்டு நாட்கள் கழிச்சு தான் அதை கண்டிச்சார்னு நினைக்கிறேன்.
ஓகே. ம்
குடியரசுத் தலைவரும் உடனடியாக வந்து அதை கண்டிக்கலை.
ம்
இப்படி வந்து மிக உயர்ந்த பொறுப்புகள் இருக்கும் கூட அதை கண்டிக்காமல் இருக்கு இருந்தாங்க.
ம்
அங்கங்கே பல்வேறு மாநிலங்களில் நீதிமன்றங்களில் ஒரு சின்ன சின்ன ஆர்ப்பாட்டங்கள் நடந்தது. ஆனால் தமிழ்நாட்டில் எப்போதும் சமூக நீதிக்கு ஒரு களங்கம் வந்தால் உடனடியாக களத்தில் இறங்குவது விடுதலை சிறுத்தைகள். அந்த அடிப்படையில் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வழக்கறிஞர் அணி அணியாக செயல்படக்கூடிய சமத்துவ வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் அந்த சம்பவத்தை கண்டித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் சமூக நீதி போராளி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் கலந்து கொண்டு வெளியேறிய வந்தபோது அந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு கருத்துக்களை சனாதனத்திற்கு எதிராக, பாஜக அவருடைய அரசியலுக்கு எதிராக பேசினார்.
ஓகே. ம்
அதை பொறுத்து கொள்ள முடியாத சில பேரால்
ஓகே.
அண்ணாமலை கூட சொல்லலாம், ஏன்னா அவர் தான் உடனடியாக அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காரு.
ம் ம்
அடுத்து ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் ராஜீவ்காந்தி என்கின்ற ஒரு நபரை உசுப்பேத்தி விட்டு தலைவர் எழுச்சி தமிழரிடம் ஒரு வம்பிழுக்க வைத்திருக்கின்றார்கள்.
ம் ம் இல்லை, இந்த சம்பவத்தில் அண்ணாமலைக்கு தொடர்பு இருக்கா?
இருக்கலாம், ஏனென்றால் தமிழ்நாட்டில் நிறைய கட்சிகள் இருக்கு, நிறைய தலைவர் இருக்காங்க.
ஓகே.
ஆனால் அந்த சம்பவம் நடந்த அடுத்த ஐந்தாவது நிமிடத்தில் அண்ணாமலையிட்டிருந்து பதிவு வருதுன்னா அப்படின்னா, அப்போ அந்த சம்பவத்தை செஞ்சவருக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு தொடர்பு இருக்குது.
ம்
உடனடியாக அண்ணாமலைக்கு வந்து அந்த காணொலி காட்சி அனுப்பப்பட்டிருக்கிறது, அங்கே எடுக்கப்பட்ட வீடியோ வந்து அனுப்பப்பட்டிருக்கிறது.
ம்
அதை பார்த்துட்டு தான் வந்து அவர் அப்படி பேசியிருக்காரு.
Okay sir.
ஏன்னா வந்து தலைவருடைய வாகனம் வருது, அந்த வாகனத்துக்கு முன்னாடி அவன் வந்து முந்தி போகிறான். அந்த பையன் போயிட்டு வேண்டுமென்றே தலைவருடைய கார் இடிக்கவே இல்லை.
ம்
இடிச்சிருந்தால் அவனுடைய டூ வீலர் வந்து கீழே சாஞ்சிருக்கும், சரிஞ்சு விழுந்திருக்கும், அல்லது ஒரு சின்ன ஒரு தடுமாற்றம் தான் நடந்திருக்கும்.
ம் ஓகே.
எதுவுமே இல்லை. அவன் ரொம்ப சொகுசாக காரை நிறுத்திட்டு தான் திரும்பி பார்த்துட்டு, டூ வீலர் நிறுத்தி தான் திரும்பி பார்த்து வம்புழுக்கிறான்.
ம்
அப்படி வம்புழுக்கும் போது முன்னால் இருந்து செல்ஃபோனில் படம் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி அவன் அங்கேருந்து புரட்டு வரும்போது பின்னால் இருந்து செல்ஃபோனில் படம் எடுத்திருக்காங்க. இந்த வீடியோ காட்சிகளை பார்த்தா நமக்கு நன்றாக தெரியும்.
ஓகே. ம்
ஆக ஏதோ ஒன்று தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு எதிராக ஒரு பிரச்சனையை உருவாக்கி உச்சநீதிமன்றத்தில் கவாய் அவர்களுக்கு எதிரான அந்த அவமதிப்பை ஒரு தமிழ்நாட்டில் ஒரு போராட்ட களமாக மாற்றாத அளவிற்கு இது மடைமாற்றம் செய்வதற்கு ஒரு சதித்திட்டம் நடந்திருக்கலாம்.
ம் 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 இல்லை, அண்ணாமலை போட்ட ஸ்கெட்சு நடிப்பில் இது நடந்திருக்கா?
இல்லை, நம் நம்புறதுக்கு நமக்கு நிறைய ஒரு காரணங்கள் இருக்கிறது.
ம்
ஏன்னா வேற யாருமே பேசலை. இப்போ பாஜகவுடைய தலைவர் வந்து நயினார் நாகேந்திரன், அவர் கூட பேசலை.
ம் ம்
தலைவர் பதவியில் இல்லாத இவர் உடனடியாக வந்து பேசுகிறாரு.
ம்
அடுத்து வந்து அந்த ராஜீவ்காந்தி என்ற நபர் வந்து இந்த அதிமுகவை சேர்ந்தவர். அதிமுகவை சேர்ந்தவரோடு பாஜகவோடு ஒரு நெருங்கிய நட்போடு இருந்திருக்கின்றாங்க. இப்போ அண்ணாமலையை பார்த்து சந்தித்து ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அதெல்லாம் வெளியில் வருது.
ம்
அப்போ நீங்கள் அதிமுகவை சேர்ந்த ராஜீவ்காந்திக்காக அதிமுகவை சேர்ந்தவர் கூட பேசலை, அதிமுக சேர்ந்து கூட யாருமே பேசாத போது அண்ணாமலை பேசுகிறார் அப்படின்னா நமக்கு அதை சந்தேகப்படக்கூடியதுக்கு சந்தேகப்படுறதுக்கு ஏராளமான காரணங்கள் இருக்குது காரணங்கள் இருக்குது.
ம் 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 ஓகே.
அதே மாதிரி பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய பாலிமர் தொலைக்காட்சி வந்து செய்தி வெளியிடுது.
ம் ம்
இப்போ பாலிமர் தொலைக்காட்சிக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது.
தொடர்புனா?
அது ஒரு சாதி ரீதியான தொடர்பு, சாதி ரீதியான தொடர்பு.
ம் இல்லை, ஊடகத்தில் அந்த மாதிரி நடக்காது.
ரெண்டாவது வந்து ரெண்டு பேருமே பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள்.
ம்
பாலிமர் தொலைக்காட்சி பாஜக ஆதரவு தொலைக்காட்சி தான். இப்போ அது ஊடகங்கள் ஊடகங்களால் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ காட்சியாக இருந்தால் எல்லா ஊடகத்திலையும் வந்திருக்கும்.
ம்
ஆனால் பாலிமரில் மட்டும் வருது, அண்ணாமலை மட்டும் அது பேசுகிறார் அப்படின்னா இந்த ராஜீவ்காந்தியால் இரண்டு நபர்களால் அது திட்டமிட்டு எடுக்கப்பட்டு அதை உடனடியாக பாலிமருக்கு அனுப்பப்பட்டு அண்ணாமலைக்கு அனுப்பப்பட்டு அது வந்து வெளியில் வந்து ஒரு சர்ச்சையாக்குறாங்க.
ம் ஓகே சார்.
அப்போ இதுக்கு பின்னால் வந்து ஒரு சதி செயல் இருக்குது.
ம்
சதி செயல் இல்லாமல் அதை நம்ம கடந்து போக முடியாது.
ம்
முழுக்க முழுக்க அவர்களுக்கு ஏதோ பெரிய ஒரு அஜெண்டா, ஒரு வேலை திட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்
விசிகாவே வம்புழுக்கணும், தலைவர்கிட்ட வம்புழுக்கணும், அவரை வந்து இந்துக்களுக்கு எதிராக, சாதியவாதிகளுக்கு எதிராக எதிரானவர் அப்படின்றது வந்து கட்டமைக்கணும்.
ம்
அதன் மூலமாக தேர்தல் அரசியல் களத்திலிருந்து அவரை வந்து தனிமைப்படுத்தணும், திமுக அணிலிருந்து பிரிக்கணும்.
ம் ம்
இதுதான் அவங்களுடைய பெரிய அஜெண்டா, இந்த செயல் திட்டம்.
ம் ம்
அப்போ இது இதுலேருந்து நம்ம தான் நம்ம வந்து இதை வந்து அப்படியே கண்டும் காணாமல் கடந்து விட போ போக போக முடியாது. ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இது தற்செயலான சம்பவம் அப்படின்னு நம்ம கடந்து விட போக முடியாது.
ம் இல்ல, விசிக குண்டர்கள் தான் வந்து தாக்குனாங்க, அதை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாதான்னு சொல்றாங்கல்ல.
அப்போ விசிகா குண்டர்கள்ன்ற வார்த்தையை தப்பு. நாங்கள் வந்து போராளிகள், நாங்கள் மக்களுக்கானவர்கள், மக்களுக்காக போராடிட்டு இருக்கோம், இந்த நாட்டிற்காக போராடிட்டு இருக்கோம், சட்டத்திற்காக போராடிட்டு இருக்கோம்.
ம் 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 ஓகே. ம்
மக்களை பாதுகாக்கணும், சட்டத்தை பாதுகாக்கணும், இந்த நாட்டை பாதுகாக்கணும்.
ம்
அதுக்காக தான் விடுதலை சிறுத்தைகள் என்கின்ற அந்த பேர் இயக்கத்தை நடத்திட்டு இருக்கோம். எங்கள் தலைவர் மீது இன்றைக்கு அனைத்து தரப்பு சமூகத்தை சார்ந்தவர்களும் ஓ தனக்கான தலைவர் இவர், விசிகா தன நம்மளுக்கான கட்சி அப்படின்ற மாதிரி அந்த இது எண்ணம் உருவாகி இன்றைக்கு ஏராளமான பேர், ஆனால் எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் விடுதலை சிறுத்தைகள் எங்கள் கட்சின்னு சொல்லிட்டு தலைவரை நாடி வந்துட்டு இருக்காங்க. இந்த வளர்ச்சியெல்லாம் அவங்களால வந்து பொறுத்து கொள்ள முடியல.
ம் ம்
தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் வந்து இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் த ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக இருக்கும். மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கிறோம்.
ம்
என் திமுக அணியில் எங்களுக்கு தான் வாக்கு வங்கி அதிகம். திமுகவுக்கு அடுத்த இடத்துல ரெண்டாவது இடத்துல விடுதலை சிறுத்தைகளோட வாக்கு வங்கி தான் அதிகம்.
ம் ம்
அப்போ எங்களை சுற்றி தான் அரசியல் களம் வந்து இன்னைக்கு சுழலக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாகிட்டு இருக்கு. எங்கள் தலைவர் வந்து ஒரு பேசு பொருளாக இருக்கார். தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் பேசு பொருளாக எழுச்சி தமிழர் இருக்கிறார்.
ம்
அவர் கடந்து வந்து யாரும் இங்கே அரசியல் பேச முடியாத இடத்துல வந்து அப்படி இருக்கார். அப்போ இது என்னன்னா, நாங்கள் சமூக நீதி கொள்கையில் ரொம்ப உறுதியாக இருக்கிறோம்.
ம்
சமூக நீதி கொள்கை எல்லோருக்கும் கல்வி, எல்லோருக்கும் வா வேலை வாய்ப்பு, எல்லோருக்குமான சமத்துவம், சகோதரத்துவம், சட்டத்தின் அடிப்படையில் ஒவ்வொருவருடைய அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கணும். இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இந்தியன் கான்ஸ்டியூஷன் வழங்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கணும்.
ம்
இதுக்கு தான் நாங்கள் வந்து கட்சி நடத்திட்டு இருக்கோம்.
ம்
அப்போ இதுக்கு நேர் எதிராக இருக்கிறது தான் சனாதனம். சனாதனம் என்பது என்ன?
ம்
ஒரு குறிப்பிட்ட சாதிகளுக்கான மேலாதிக்கம், அதிகாரம் அவங்ககிட்ட இருக்கணும்.
ம்
மற்ற அடிப்படையில் அந்த பிறப்பின் அடிப்படையில் அவங்க வந்து குலத்தொழிலை செய்யணும்.
ம் ஓகே சார்.
இதுதான் வந்து சனாதனம். அப்போ இந்த சனாதனத்திற்கு எதிரான ஒரு நிலைப்பாடு தான் சமூக நீதின்றது. அப்போ சமூக நீதியில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
ம்
நாங்கள் உறுதியாக இருக்கனால வந்து சனாதனவாதிகள் எங்களுக்கு எதிராக பார்க்குறாங்க, எங்களுக்கு எதிரான வன்மத்தை கட்டமைக்கிறாங்க.
ம் ம்
கொள்கை ரீதியில் யாருமே இங்கே வந்து எங்களோடு வாதிடுவதற்கோ போட்டி போடுவதற்கோ அவங்ககிட்ட வந்து எதுவுமே இல்லை.
ம்
இப்போ நாங்கள் வந்து சமூக நீதி கொள்கையை பேசுகிறோம்.
ம்
அப்போ சமூக நீதி கொள்கைக்கு நேர் எதிரானது சனாதன கொள்கை. அப்போ எங்களோடு கொள்கை அடிப்படையில் தர்க்கம் பண்ணுறதுக்கு, வாதம் பண்ணுறதுக்கு அவங்ககிட்ட எதுவுமே இல்லை.
ம் ம்
எப்போ எந்த இடத்தில் போனாலும் அவதூறுகளை பரப்புவது, சர்ச்சையை உருவாக்குவது. இப்போ அவங்களுக்கு என்னென்னா, தமிழ்நாட்டில் ஒரு சட்டம் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கணும்.
ம் ம்
சீர்குலைச்சு திமுக திமுக மேலே ஒரு களங்கத்தை உருவாக்கணும், அதுக்கு விடுதலை சிறுத்தைகள் ஒரு காரணம் அப்படின்றத கற்பிக்கணும், ஒரு போலித்த ஒரு போலித்தனத்தை உருவாக்கணும்.
ம். ம். ம்.
இதுக்கு அவர்கள் திட்டமிட்டு செயல்படுகிறார்கள் அப்படின்றதான் அவங்களோட நடவடிக்கையில இருந்து தெரியுது. இப்போ இதை வந்து தான் விடுதலை சிறுத்தைகள் இதை நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தணும், இது யார் இதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்றத நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம்.
ம். ம்.
எங்கள் கட்சியோட வழக்கறிஞர் அணியெல்லாம் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க.
இல்ல அதுக்காக அடிக்கிறது.
மதுரை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்ற எங்கள் சமத்துவ வழக்கறிஞர் சா சார்பாக நடத்த ஆர்ப்பாட்டத்தில் நான் போய் கலந்துக்கிட்டேன்.
ஓகே.
அது அப்போ மதுரையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் நான் கலந்துக்கிற போது அந்த சிறுத்தை கனின்ற தம்பி வந்து அண்ணாமலைக்கு கண்டித்து ஒரு க ஒரு கருத்தை பதிவு போட்டார். ஏன்னா அவங்க தொடர்ந்து வந்து தலைவரை ரொம்ப ஒருமை ஒருமையில் பேசுறது, சிறுமைப்படுத்தி பேசுறது, அருவருப்பாக பேசுறது, அவதூற பரப்புறது, இது தொடர்ந்து வந்து பாஜகவில் இருக்கக்கூடிய ஐடி விங் செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
ஏற்கனவே அந்த கட்சியில் இருக்கக்கூடிய எச் ராஜா அப்படி தான் பேசிகிட்டு இருக்காரு, அண்ணாமலை அப்படி தான் பேசிகிட்டு இருக்கிறாரு.
ம்.
அப்போ அவர்கள்லாம் பேசாத கருத்தை எங்கள் கட்சியின் சார்பாக யாரும் அசிங்கமாக பேசலை, அவதூறாக பேசலை.
ம்.
நீங்கள் வந்து நாங்கள் பேசின கருத்துக்களை எடுங்க, இதுவரை பாஜக பேசின கருத்துக்களை எடுங்க, விசிகாவா பா பாஜகவா யார் வந்து அருவருப்பாக பேசுனது, ஆபாசமாக பேசுனது, அவதூறுகளை பரப்புனது அப்படின்றத நாட்டு மக்கள் பார்க்கட்டுமே, நாட்டு மக்கள் பார்க்கட்டுமே.
ஓகே. ம். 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 ம்.
உங்கள் ஐடி என்ன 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 பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்? எழுச்சி தமிழர் என்ன பேசினாலும் பின்னாடி போய் அந்த பின்னூட்டத்தில் அவரை தரக்குறவா பேசுகிறீங்க, ஒருமையில பேசுகிறீங்க, ஆபாசம் ஆபாசப்படுத்துறீங்க.
ம். ம். ம்.
அப்போ நீங்கள் ஒரு ஒரு நல்ல கட்சி நடத்துகிறீங்க, மக்களுக்கான கட்சி நடத்துறீங்கன்னா உங்கள் ஐடி விங்கிலிருந்து அல்லது உங்கள் கட்சியை சார்ந்தவர்கள் கொள்கையை மட்டும் மக்கள்கிட்ட பேசணும். எங்கள் கொள்கை இது, எங்கள் கோட்பாடு இது, எங்கள் செயல் திட்டம் இது அப்படின்னு பேசுறதுக்கு அவங்கள்ட்ட ஒன்றுமே இல்லையே, இருந்தால் தானே.
ம். ம். ம்.
அப்படி இல்லாத போது இப்போ நாங்கள் வந்து கொள்கை அடிப்படையில் உறுதியாக இருக்கிறோம். எங்களுடைய உறுதியான நிலை நிலைப்பாடு தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்குது.
ஓகே. ம். ம்.
அவங்களால தமிழ்நாட்டில் அரசியலை சொல்லி வளர முடியல, அதுக்கான வாய்ப்பே இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் அரசியலாக பண்பட்ட மக்கள், சமூக நீதியில் வந்து உருவான மக்கள்.
ம். ம்.
அப்போ அதை ஏற்றுக்கொள்ளலை. இங்கே வந்து ஒருத்தன் கோயிலுக்கு போவான், தன்னை இந்துவாக உணர்வான், ஆனால் பாஜகவை ஏற்றுக்கிற மாட்டான்.
ம். ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
ஆமா.
அப்போ கடவுள் நம்பிக்கை என்பது வேறு, வழிபாடு என்பது வேறு, அரசியல் என்பது வேறுன்னு ரெண்டாக பிரித்து வச்சிருக்கான்.
ம்.
அது இங்கே தமிழ்நாட்டில் அந்த பார்வை இருக்குது. வட இந்தியாவில் பாஜக சொல்கிற அந்த இந்துத்துவா கொள்கையும் அரசியலும் ஒன்று தான் அப்படின்ட்டு நம்பி தான் அங்கே ஏமாந்து அவருக்கான வாய்ப்பை கொடுக்குறாங்க.
ம். ம்.
ஆனால் தமிழ்நாடு அப்படி இல்லை.
ம்.
தமிழ்நாடு அப்படி இல்லாமல் இருந்ததுக்கு அன்னைக்கு அயோத்திதாச பண்டிதர் நீதி கட்சியிலேருந்து, அதுக்கு முன்னாடி வந்து தென்னிந்திய நல உரிமை சங்கத்திலிருந்து நிறைய சொல்லலாம், நிறைய தலைவர்கள் தமிழ்நாட்டில் உருவாகி வளர்ந்து பண்பட்ட தலைவர்கள், பகுத்தறிவு வாய்ந்த தலைவர்கள்லாம் தமிழ்நாடை வந்து நல்லா பண்படுத்திட்டாங்க.
ம். ம். Okay sir.
ஒரு முற்போ இருக்கு மற்ற மாநிலங்களே ஒரு ஒரு முற்போக்கான மாநிலம் அப்படின்றத உருவாக்கிட்டாங்க.
ம்.
இங்கே கல்வியில் வந்து நம்ம மேம்பட்டிருக்கோம், நிறைய உயர்கல்வியில் மேம்பட்டிருக்கோம், நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லக்கூடிய அந்த மாநிலத்துக்குள்ளான கட்டமைப்பில் நம்ம வந்து நிறையா வந்து வளர்ச்சியை நோக்கி அடைஞ்சிருக்கோம்.
ம். ஓகே.
அதுக்கு காரணம் நமக்கு முன்னோர்கள் இந்த தமிழ்நாட்டை வழிநடத்தின தலைவர்கள் தான். இப்போ அயோத்திதாச பண்டிதர்லாம் பெரிய ஒரு பகுத்தறிவாதி.
ம். ஓகே.
அவர் இந்த சனாதனத்திற்கு எதிராக வந்து நிறைய பேசியிருக்காரு, எழுதியிருக்காரு.
ம்.
அதுக்கப்புறம் பெரிய பெரியார் வந்து அதை பெருசாக கொண்டு போய் மூல முடுக்கெல்லாம் கொண்டு போய் பெருசாக சேர்த்தாரு.
ம்.
இப்போ பெரியாரை தன்னுடைய தனக்கான அரசியல் வழிகாட்டிய முன்னிறுத்தி இயங்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் பல்வேறு இயக்கங்களும் இதை பெருசாக வந்து மக்கள்கிட்ட கூட கொண்டு போய் சேர்த்துருக்கோம். அப்போ அதனால என்னன்னா தமிழ்நாடு வந்து ஒரு பா பாதுகாக்கப்பட்ட மாநிலம். இங்கே வந்து மத மதவாதத்துக்கு இடம் இல்லை, இங்கே மதவாதத்துக்கு இடம் இல்லை, நாங்கள் வந்து மதவாத அரசியலை பேசுகிறவங்கள ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்றது தொடர்ந்து வந்து அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறது தான்.
ம். ஓகே சார். ம்.
இன்றைக்கு பாஜக என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லா மாநிலங்களையும் நம்ம கால் வச்சுட்டோம், தமிழ்நாட்டில் உள்ள நுழைய முடியல, கேரளாவில் நுழைய முடியல.
ம். ம்.
அப்போ இவர்களுக்கு ஏதாவது வந்து வழக்கம் போல் அவதூற பரப்புறது, பொய் சொல்கிறது, ஏதாவது சட்ட ஒழுங்கு பிரச்சனை உருவாக்குறது, அதன் மூலமாக வந்து மக்கள்கிட்ட ஒரு பதட்டத்தை உருவாக்கி ஒரு அனுதாபத்தை தேடி கட்சியை வந்து வளர்க்குறதுக்கு பார்க்குறாங்க.
ம். ம்.
அப்படிதான் நான் வந்து உங்களுக்கு அத்வானி காலத்தில் ரத யாத்திரை நடத்தி ரத்த கலரியாக்கி இந்து முஸ்லீம் அப்படின்ற ஒரு வெறுப்பை உருவாக்கி தான் நாங்கள் வந்து வாக்கு அறுவடை செஞ்சு தானே ஆட்சிக்கு வந்தாங்க.
ஆமாமா. ஆமாங்க சார். ம்.
இப்போ அந்த உத்தியை தமிழ்நாட்டில் பயன்படுத்த பார்க்குறாங்க. அதுக்கு தமிழ்நாடு இடமளிக்காது. விடுதலை சிறுத்தைகளால் தமிழ்நாடு பாதுகாக்கப்பட்டு வருகிறது.
இல்ல, அந்த யுக்தியை கையாளுறாங்கன்னா திமுக நோக்கி தானே தாக்குதல் இருக்கும். ஏன் விசிகாவை குறி வைக்கிறாங்க?
இல்லை, விசிகாவை ஏன் குறி வைக்கிறாங்க அப்படின்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை வந்து நாங்கள் வழிகாட்டியாக எடுத்துக்கிட்டோம், தலைவர் வந்து வழிகாட்டியாக எடுத்துக்கிட்டாங்க. இப்போ அம்பேத்கருடைய கொள்கை என்ன? சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி,
ஓகே.
இதுதான்.
ம்.
அப்போ ஒரு சாதி ஒழிப்பு அதில் அடங்கியிருக்கு.
ம்.
சமத்துவம் அப்படின்னா சாதி ஒழிப்பு இருக்கு. அப்போ சாதி ஒழிப்பை முன்னிறுத்தி மக்களை அணிதிரட்டி யாரெல்லாம் சாதி அடிப்படையில் புறக்கணிக்கப்பட்டார்களோ விளிம்பு நிலை மக்களாக இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய அரசியல் அதிகாரத்துக்காக தான் விசிகா தலைவர் தலைமையில் போராடிட்டு இருக்கோம், எழுச்சி தமிழர் தலைமையில்.
ம். ம். ஓகே.
இதில் நாங்கள் காம்ப்ரமைஸ் இல்லாமல் இருக்கிறோம், சமரசம் இல்லாமல், எந்த இடத்துலையும் யார்ட்டையும் சமரசம் இல்லை,
ம்.
அன்காம்ப்ரமைஸ். நாங்கள் வந்து காம்ப்ரமைஸ் ஆனதே இல்லை. இப்போ நீங்கள் வாங்க, உங்களுக்கு முதலமைச்சர் பதவி தரோம் அப்படின்னு சொல்லி பேசுனாங்க தலைவர்கிட்ட.
ம். ம்.
மா உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி மாதிரி மா நாங்கள் மாயாவதியை சிஎம் ஆக்கணும், தமிழ்நாட்டில் நீங்கள் சிஎம் ஆகலாம், உங்களுக்கு அவ்வளோ மக்கள் செல்வாக்கு இருக்குது, உங்கள் நல்ல பேச்சாற்றல் இருக்குது, எழுத்தாற்றல் இருக்குது, நல்லா சிந்திக்கிறீங்க, உங்கள் மேலே எந்த குற்றச்சாட்டும் இல்லை, அப்போ நீங்கள் வந்துட்டீங்கன்னா நம்ம வந்து உங்களை வந்து நாங்கள் முதலமைச்சர் ஆக்குறோம், நிறைய உங்களுக்கு நிதி உதவி செய்கிறோம், அதுக்கான ஃபண்டெல்லாம் நாங்கள் சோர்ஸ் உருவாக்கி தரோம், நீங்கள் திமுகவை நம்பாதீங்க, அதிமுகவை நம்பாதீங்க, பெரியார் இயக்க மேடைகளுக்கு போகாதீங்க அப்படின்னு பாஜக தரப்புலேருந்து எங்ககிட்ட பேசினாங்க, தலைவர்கிட்ட பேசினாங்க.
ம். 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 ஓகே. ம்.
அப்போ அவங்க வந்து தமிழ்நாட்டில் யார் வலிமையானவர்கள் அப்படின்றது பாஜக தெரிஞ்சு வச்சிருக்கு தெரிஞ்சு வச்சிருக்கு.
ஓகே. ம்.
ஏன் அவன் வந்து எங்களுக்கு முதலமைச்சர் ஆசையை காட்டுறான், நீங்கள் திமுகவோடு சேராதீங்க அப்படின்றான்.
ம்.
அப்போ திமுகவிலிருந்து பிரிப்பது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது.
ம்.
அப்போ விடுதலை சிறுத்தைகள் கொள்கை அடிப்படையில் ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. இவங்களை வந்து தனிமைப்படுத்திட்டோம்னா திமுகவை வீழ்த்தி விடலாம்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு பெரிய அரசியல் கட்சிகளில் திமுக பெரிய அரசியல் கட்சி.
ம்.
அவங்க கொள்கையில் வந்து நிறைய ஸ்ட்ராங், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
ம்.
குறைபாடுகள் இருக்கலாம், விமர்சனங்கள் இருக்கலாம், தவறுகள் இருக்கலாம், அது வேற.
ம். ம்.
ஆனால் அவங்களுடைய கொள்கை அடிப்படையில் அவங்களுடைய செயல் திட்டங்கள் பார்த்தா மாநில உரிமைகள், மாநில உரிமைகள், இந்தி எதிர்ப்பு, சமஸ்கிருத எதிர்ப்பு, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம், அப்புறம் அந்த ரிசர்வேஷன் இடஒதுக்கீட்டு கொள்கை, எல்லோருக்குமான வாய்ப்பு, இதில் வந்து திமுக வந்து ரொம்ப உறுதியாக அவங்க வந்து அரசியல் களத்தில் செயல்படுறது அவங்களுக்கு வந்து அது பிடிக்கலை.
ஓகே. ம். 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 ஓகே. ம். ம்.
அப்போ திமுகவுடைய கொள்கை விசிகாவுடைய கொள்கை ஒத்த கொள்கையாக இருக்குது.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
Okay sir. ம்.
நாங்கள் மக்கள் மத்தியில் அதை ரொம்ப உறுதியாக வலிமையாக எடுத்து கொண்டு போயிட்டு இருக்கோம்.
ம்.
திமுக தமிழ்நாட்டை ஆளுகின்ற இடத்துல இருந்துக்கிட்டு அரசின் சார்பாகவே அதை செஞ்சிட்டு இருக்காங்க.
ம். ம்.
நாங்கள் மக்கள் மத்தியில் செஞ்சுட்டு இருக்கோம், அவங்க அரசின் சார்பாக செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ இங்கே வலிமையான ஒரு ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இது இருக்குது, ஒரு கொள்கை சார்ந்த ஒரு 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 பிடிப்பு இங்கே இருக்குது.
ஓகே சார். ம். ம்.
அப்போ இதை உடைக்கணும் அப்படின்னா விசிகாவை வெளியேற்றணும், விசிகாவை தனிமைப்படுத்தணும்.
ம். ம்.
அப்படி வெளியேற்றிட்டா உங்களுக்கு திமுகவை வீழ்த்திடலாம். திமுகவை வீழ்த்திட்டா அவங்க ரொம்ப இலகுவாக பாஜக வந்து மற்ற மாநிலங்களில் ஆதிக்கம் செலுத்தின மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளே ஆதிக்கம் செலுத்தலான்றதான் அவங்களுடைய கணக்கு.
ம்.
அதுக்கு தான் வந்து நிறைய சூழ்ச்சிகளையும் தந்திரங்களையும் சதித்திட்டங்களையும் அவங்க வந்து கொண்டு வர்றாங்க. அதற்கு அது ஒவ்வொரு காலகட்டங்களையும் நாங்கள் முறியடிச்சிடறோம்.
ம்.
அவங்க என்ன சொன்னாலும் நாங்கள் ஒரு மாநாடை போட்டுடுறோம், ஒரு பேரணியை நடத்திடுறோம், தமிழ்நாடு முழுவதும் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிடுறோம். அப்போ விசிகா வந்து ஏன் மாநாடை போடுறாங்க, ஏன் பேரணி நடத்துகிறாங்க, ஏன் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, ஏன் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணுன்றாங்க, ஏன் சமூக நீதியை பாதுகாக்கணும்னு சொல்கிறாங்க, ஏன் அனைவருக்குமான அடிப்படை உரிமை பற்றி பேசுகிறாங்க, இதெல்லாம் மக்கள் மத்தியில் ஒரு டிபேட்டாக மாறுது, ஒரு விவாதமாக போய் சேர்ந்துருது.
ம். ம். ஓகே. ம்.
அப்போ விசி விடுதலை சிறுத்தைகளுடைய நிலைப்பாடு சரியாக தான் இருக்குது, எழுச்சி தமிழ் ரொம்ப அறிவுபூர்வமாக கையாளுறாரு, ரொம்ப ச சரியாக தமிழ்நாட்டை வழி நடத்துகிறாரு அப்படின்றது மக்கள் மத்தியில் போய் சேருது.
ம். ம். ம்.
இதை அவங்களால பொறுத்து கொள்ள முடியல.
ம்.
ஏன்னா மேலும் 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 இந்த சமூக நீதி காலத்தில் கொள்கை சார்ந்து நாங்கள் கூர்மைப்படுத்திட்டே இருக்கோம்.
Okay sir. ம்.
நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தான் சாதாரண ஒரு கிளை செயலாளர், இப்போ எங்கள் இதில் முகாம் செயலாளர் சொல்லுவான், அப்படியால் கூட ரொம்ப தெளிவாக அரசியல் பேசுவான்.
ம். ம்.
நீங்கள் மற்ற கட்சிகளை விட விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டர்களுமே இந்த நாட்டிற்கு தேவையான மக்களுக்கு தேவையான அரசியலை மிகச் சரியாக பேசுவார்கள்.
ம். ம்.
அந்த அளவுக்கு தலைவர் வந்து எங்களை வந்து உருவாக்கிட்டார்.
Okay sir.
இதுதான் அவங்களுக்கு ரொம்ப அச்சுறுத்தல். என்ன குட்டிக்காரன் அடித்தாலும் என்ன சதித்திட்டம் தீட்டினாலும் நம்மளால் அரசியல் களத்தில் பெருசாக வளர முடியலையே வளர முடியலையே அப்படின்ற ஒரு ஆதங்கம்.
ம். ஓகே.
அப்போ அவதூறுகளை பரப்பு, வம்பு இழு, ஏதாவது கலவரத்தை உரு உருவாக்கு.
ம். ம். இல்ல, அதன் அடிப்படையில தான் siruthai kani அவர் வந்து மிரட்டல் கூட விட்டுருக்காங்க.
ஆ அதன் அடிப்படையில் தான் வந்து நாங்கள் மறியல் நடத்துகிற ஆர்ப்பாட்டத்தில் அந்த தம்பி பேசுகிறாரு. யாரும் பாஜகலாம் வேட்டி கட்டிட்டு போக முடியான்றாரு. ஆமாம், தேர்தலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தோத்துட்டாங்கன்னா கட்சி வேட்டி கட்ட முடியாது. நம்ம அப்படி கூட எடுத்துக்கலாம்ல. இப்போ அவங்க பேசுறது ரொம்ப வன்முறையாக இருக்குது, அருவருப்பாக இருக்குது, ஆபாசமாக இருக்குது. நீ வேட்டி கட்ட முடியாதுன்றதுல என்ன இருக்குது? அது ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஒரு அவமதிக்கிற சொல்லு கிடையாதே. அது சாதாரண கிராமத்தில் பேசுகிற சொல்ல, நீ சரியான ஆம்பளையா வேட்டி கட்டின ஆம்பளையான்னு சாதாரண கிராமத்தை சொல்லுவாங்க. அந்த தம்பி ஒரு கிராமத்தை சேர்ந்தவர், பெருசாக வந்து இப்போ கல்வி அறிவு இல்லாத ஒரு தம்பி தான், ஒரு ஒரு ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு தொண்டர் தான்.
பேசுறாருன்னு சொல்றாங்களே.
மிரட்டல் தோணியாங்க இது. இப்போ அவங்க மிரட்டாத மிரட்டலா எவ்வளோ மிரட்டுறாங்க. எச்ராஜா எவ்வளோ மிரட்டுறாரு, பாஜக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் எவ்வளோ மிரட்டுறான், எவ்வளோ தரந்தாழ்ந்து விமர்சனம் பண்ணுறான். இந்த கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய ஒரு பேருன்னா ஒருத்தர் ரொம்ப தரக்குறை பேசலை, அவர் எங்களை மிரட்டலை, மிரட்டினார் மிரட்டினார்ல. இப்போ பாஜக கூப்பிட்டு நடவடிக்கை எடுத்துருச்சா? கண்டிச்சாங்களா? இல்லை இல்லை. இப்போ நாங்கள் வந்து எங்களை தலைவரை மிரட் மிரட்டி பதிவு போட்டவர், நாங்கள் எங்கள் கட்சி தொண்டர்கள் நேராக போய் உட்காந்து அவரை வந்து பேசி ஒரு அரசியலை சொன்ன பிறகு அவர்கிட்ட ஒரு மாற்றம், சரி நான் பேசுறது தப்பு தான் ஒத்துக்கிட்டாரு. அதே மாதிரி கூட நீங்கள் வந்து பே பேசுறதுக்கு நீங்கள் இப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் கொலை மிரட்டல் விடுறது எப்படி சரியாக இருக்கும்?
வீட்டுக்கு வரேன்னு தானே சொன்னாங்க.
வீட்டுக்கு ஏன் வர்ற? உனக்கான தேவை இருக்கு, ஃபோனில் பேசிட்டேல, வீட்டுக்கு வந்தாப்ப நீ பெரிய தான் நீ அவ்வளோ பெரிய ஆளா? வீட்டில் வந்து என்ன செய்ய போகிற? வீட்டில் வந்து என்ன செய்ய போகிற? வீட்டில் வந்து நீ ச நீ பேசுன மாதிரி ஏதாவது நீ செஞ்சுட்டு போனால் விசிகா வேடிக்கை பார்க்குமா? விசிகா வேடிக்கை பார்ப்பாங்களா? சட்டம் சும்மா விடுமா? அரசு உன்னை சும்மா விடுமா? சட்டம் உன்னை சும்மா விடாது, அரசு சும்மா விடாது. நேராக பார்த்தேன்னா இப்போ அவன் அந்த தம்பி எங்கே வேணாலும் இருக்கிறான், எங்கே வேணாலும் பார்க்கலாமே. அவன் நான் ஓடி ஒளிஞ்சிட்டானா தம்பி? சிறுத்தை கண்ணி ஓடி ஒளிஞ்சிட்டா அப்படியே எங்கேயுமே இல்லை. அவன் மதுரைக்குள்ளே தான் சுற்றிட்டே இருக்கா. அப்படி மதுரைக்குள்ளே சுற்றிட்டு இருக்கா, எங்கே வேணாலும் பார்க்கலாம். அப்போ நீ வீட்டுக்கு வர்றேன் உன் முகவரியை சொல்லு அப்படின்னா நீ அதை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த தம்பி எங்கே இருக்கான்னு ஊர் உலகத்துக்கே தெரியும். நீ அந்த தம்பிகிட்ட தான் கேட்கணும் அவசியம் கிடையாது. சிறுத்தைக்கணி வீடு எங்கே இருக்குன்னு அந்த பக்கம் போய் கேட்டால் சொல்ல போகிறாங்க. நீ அப்படி போகிறதா இருந்தால் நீ ஆட்டோலாம் கேட்டுட்டு போகலாம், அது முக்கியம் கிடையாது. நீ வீட்டுக்கு வீட்டை வீட்டு முகவரிச்சல் நான் வர்றேன் அப்படின்னா அது என்ன அர்த்தம்? அது என்ன உனக்கு உனக்கு என்ன அப்படி என்ன இருக்குது? நான் கேட்குறேன், அது என்ன என்ன சா அது என்ன சாதிக்க போகிற? ஏ உன் கொள்கையை பேசு. நீ அவ்வளோ நேரம் வாக்குவாதம் பண்ணுறல, உன் கொள்கையை பேசு, உன் கொள்கையை பேசு. அதில் தம்பி அந்த தம்பி பேசும்போது ஒரு ஒரு கேள்வி கேட்குறான் சிறுத்தங்கனிட்ட வந்து, நீங்கள்லாம் விசிக்கா என்ன பண்ணிருக்கீங்க, உங்கள் thirumavalavan என்ன பண்ணியிருக்காங்க? இன்றைக்கி உங்களை கதற விடுறோம்ல, உங்களை கதற விடுறோம்ல, தமிழ்நாட்டுக்குள்ளே உங்கள் அரசியலில் அரசியலாக வந்து நீங்கள் வளர முடியாத அளவுக்கு நாங்கள் வந்து ஒரு தடுப்பணை போட்டு வச்சுருக்கோம்ல, அது எங்களுக்கு பெரிய சாதனைங்க.
ஓகே. ம்.
நாடு முழுவதும் சாதி அடிப்படையில் புறக்கணிக்கப்பட்ட மக்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய ஒரு அரசியல் சக்தியை அணி திரட்டி தமிழ்நாட்டு அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியை வளர்த்தெடுத்திருக்காரு.
ம். ம்.
இதுதான் ஒரு தலைவருடைய சாதனை என்பது. அவங்களும் அரசியல் சக்தியை வளர்த்தெடுக்கிறது. அம்பேத்கர் சொன்னார், அதாவது வந்து நீ எல்லா சிக்கல்களுக்கும் திறவுகோல் அரசியல் அதிகாரம் இருக்காரு.
ம். ம்.
எல்லா பிரச்சனைக்குமே அரசியல் அதிகாரம் தான். இப்போ சாதி அடிப்படையில் புறக்கணிக்கப்படுறையில உனக்கு அரசியல் அதிகாரம் கிடைச்சா எவனும் உன்னை புறக்கணிக்க முடியாது, புறக்கணிக்க முடியாது.
ம். ஓகே.
நீ பெரிய பணக்காரனாக இருந்தால் கூட புறக்கணிப்பான், சொத்து இருந்தால் கூட புறக்கணிப்பான்.
ம். ம்.
ஆனால் உன் கையில் ஒரு அதிகாரம் இருந்தனா, ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் என்பது அதிகாரம் தானே, உன்னை புறக்கணிக்க முடியுமா?
ஆமா.
ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் புறக்கணிக்க முடியுமா?
முடியாது. முடியாது.
ஒரு அமைச்சராக இருந்தால் புறக்கணிக்க முடியுமா?
முடியாது.
முடியாதுல்ல. அப்போ அரசியல் அதிகாரம் தான் இங்கே எல்லா சிக்கலுக்கும் தீர்வு.
ம்.
அதுதான் அம்பேத்கர் சொன்னார்.
ம்.
அப்படிதான் எங்களை வளர்த்தெடுத்திருக்காரு. மிகப்பெரிய சாதனை. சும்மா போய் தாட்கோ லோன் வாங்கி கொடுக்குற பெரிய விஷயம் இல்லை.
ம். ம்.
அவன் சொல்கிறான் அப்படி அப்படிதான் இப்போ அவதூறா பரப்புறாங்க. திருமாவளவன் என்ன செஞ்சாருன்னா செய்ய முடியாத செஞ்சு முடிச்சிருக்காரு.
ம்.
இது வரைக்கும் அம்பேத்கர் இயக்கங்கள் என்ன செய்யலையோ அதை அவர் செஞ்சிருக்காரு. சும்மா ஆட்டு லோன் மாட்டு லோன் வாங்கி கொடுக்குறது, பெட்டி கடைக்கு லோன் வாங்கி கொடுக்குறது, அது ஒரு கட்சியோட வேலை கிடையாது, ஒரு தலைவரோட வேலை கிடையாது.
ம். ம்.
ஒரு தலைவர் வந்து என்ன செய்யணுமோ அதை மிக தெளிவாக மிக சரியாக செஞ்சிருக்காரு.
ஓகே. ம்.
அதற்காக அவருடைய வாழ்நாளை வந்து தியாகம் பண்ணியிருக்காரு, அர்ப்பணிச்சிருக்காரு, ஒப்படைச்சிருக்கிறாரு.
ம்.
அவர் ஒரு வாழ்நாள் போராளி தான். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒரு வாழ்நாள் போராளி.
ம். ம்.
அவருடைய கொள்கைகள் உறுதியாக இருக்கிறாரு. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இந்த பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த பல லட்சம் இளைஞர்களை ஒரு ஆளுமையாக வளர்த்தெடுத்திருக்காரு.
ஆமா.
ஆளுமையாக வளர்த்துருக்காரு. எங்க போனாலும் பொழைச்சிக்கிருவான் அப்படின்ற இடத்த நோக்கி நகர்த்திருக்காரு.
ம். ம். ஆமாமா.
புரியுங்களா? அந்த மக்களை வந்து அரசியல் படுத்திருக்காருங்க.
ஓகே. ம்.
காலங்காலமா பல நூறு ஆண்டுகளா அரசியல் களத்தில் புறக்கணிக்கப்பட்ட மக்களை, சமூக களத்தில் புறக்கணிக்கப்பட்ட மக்களை, பண்பாட்டு களத்தில் புறக்கணிக்கப்பட்ட மக்களை இன்றைக்கு அந்த இடம்லாம் வந்து தவிர்க்க முடியாத இடத்த நோக்கி எங்களை கொண்டு வந்திருக்காருல்ல.
ம். ம். ஓகே. ம்.
இன்னைக்கு அரசியல்னா விசிகா தான், சமூக களம்னா விசிகா தான், பண்பாட்டு களத்தில் எங்களுடைய இருப்பை நாங்கள் வந்து உறுதி செய்யறதுக்காக போராடிட்டு இருக்கோம்.
ஓகே. ம். ம்.
அப்போ விசிகா இல்லாமல், விசிகானா யாரு? இந்த மக்கள் தான், ஏழை எளிய மக்கள் தான், புறக்கணிக்கப்பட்ட மக்கள் தான், சாமானிய மக்கள் தான்.
ம்.
புரியுங்களா? அப்போ இந்த மக்களை வந்து அரசியல் படுத்தி அணியப்படுத்தி பெரிய ஒரு அரசியல் சக்தியாக வளர்த்தெடுத்திருக்கார் தலைவர். இதுதான் மிகப்பெரிய பணி, மிகப்பெரிய ஒரு மாற்றம். இதுதான் தேவை, இதுதான் தேவை.
ம். ம்.
இதுதான் பெரிய பெருசாக சாதிச்சிருக்காரு.
ஓகே.
புரியுங்களா?
ம்.
ஒரு நூறு வயசுக்கு பிறகு அவர் இல்லாமல் இருந்தால் கூட அந்த சமூகம் பிழைச்சிக்கிறோம்ல.
ம்.
தலைவருக்கு நூறு ஆண்டுகள் கடந்து அவர் இல்லாமல் இருந்தால் கூட இந்த சமூகம் வந்து பிழைச்சிக்கிறோம், தன்னை தற்காத்து கொள்ளும் அப்படின்ற இடத்தை நோக்கி நகர்த்தி கொடுத்துட்டாரு. இதோட என்ன சாதிக்க முடியும்?
ம்.
ஆனால் இதை அவன் அந்த தம்பி கேள்வி கேட்குறான். எங்ககிட்ட கேள்வி கேட்டால் நாங்கள் பதில் சொல்லியிருப்போம்.
ம்.
திருமாவளவன் உங்கள் சமூகத்துக்கு என்ன செஞ்சார்னா, இந்த நான் சொன்ன பதிலே போதும்ல.
ம்.
போதும். பொருளாதாரத்தை தேடிக்கொள்வது அவர் தனிநபர் விருப்பம்.
ஓகே.
எனக்கு என்ன பொருளாதாரம் தேவைன்றது நான் தான் தேடணும்.
ம்.
உங்களுக்கு என்ன பொருளாதாரம், உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவைன்றதை பொருளியலை நீங்கள் தான் தேடிக்கிறணும்.
ஓகே.
அதை ஒரு தலைவர் வந்து எல்லாருக்கும் தனித்தனியாக வந்து ஒரு ஐநூறுரூவா கட்டை பிரித்து கொடுத்து தலைக்கு ஆயிரம் ரூபா கொடுக்க மாட்டார்.
ம்.
அது தலைவருடைய வேலை இல்லை.
ஓகே.
நீ யாரு, உனக்கு இந்த சமூகத்திற்கு என்ன தொடர்பு, உனக்கு இந்த நாட்டிற்கு என்ன தொடர்பு, உனக்கு இந்த அரசியலுக்கு என்ன தொடர்பு, இந்த பண்பாட்டு களத்தில் உனக்கான முக்கியத்துவம் என்ன அப்படின்றத விளக்கி அதை புரிய வச்சு அந்த மக்களை வந்து எம்பவர் பண்றது, வளர்த்தெடுக்கிறது தான் ஒரு தலைவனுடைய ஆகச்சிறந்த கடமை.
ம். ம்.
அந்த கடமையை எந்த தொய்வின்றி எங்கள் தலைவர் செஞ்சு முடிச்சிருக்காரு. அதனால் வந்து அவங்க பார்த்து எங்கள் ஆட்கள்கிட்ட, விவரம் தெரியாத ஆட்கள்கிட்ட போய் உங்கள் தலைவர் என்ன செஞ்சுருக்காருன்னா கேள்வி எழுப்புறது அது ரொம்ப முட்டாள்தனம்.
இல்லை, இப்போ இந்த மிரட்டலினுடைய பின்புலத்தில் வந்து இப்போ அண்ணாமலை பேரை சொல்லி தான் மிரட்டுறாரு. பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன். ஒருவேளை இதுக்கு பின்னாடி அண்ணா அண்ணாமலை அவங்களோட தொடர்பு எது இருக்குமா?
ஏங்க, அண்ணாமலையோட தொடர்பு வந்து இருக்கலாங்க. நான் தான் சொல்லிட்டேன், நான் முதலே சொல்லிட்டேன், இருக்கலாம், இல்லாமல் இருக்காது.
ம்.
ஏன்னா அந்த தம்பி அதிமுககாரன், அவன் போய் அண்ணாமலை கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறான், இல்லாமல் எப்படி இருக்கும்? அண்ணாமலை தான் முத முத அது கண்டித்து ஏதோ காரில் போய் இடிச்சதா வந்து ஒரு அவதாரம் வந்து பரப்புறா அப்படி.
ம்.
அப்போ உண்மை இல்லாமல் எப்படி இருக்கும்?
ம்.
புரியுங்களா? அவர் வந்து எப்பயுமே அண்ணாமலை வந்து ஒரு பரபரப்பு செய்தியில் அடிபட்டுக்கிட்டே இருக்கணுங்க. கட்சி தலைமை பொறுப்பு போயிருச்சு, நீ வாயை மூடிட்டு இருக்க வேண்டியதானே.
ம். ம்.
உன்னை விட சீனியர் வந்து பொன் ராதாகிருஷ்ணன் இருக்கார், அவர் பேசினாரா?
ம்.
உன்னை விட வந்து வா அவங்க வானதி சீனிவாசன் சீனியர், அவங்க பேசுனாங்களா?
ம்.
உன்னோட தமிழிசை சௌந்தரராஜன் இருக்காங்க, அவங்க பேசுனாங்க பேசுனாங்களா?
ம்.
உன்னோட சீனியர் எவ்வளோ பேர் இருக்காங்க பாஜகவில்? யாருமே பேசலைல்ல.
ம்.
வீடியோ பார்க்குறாங்க, அவங்களுக்கே தெரியுது இது எதுவும் இடிக்கலைன்னு.
ம்.
அப்போ நீ மட்டும் ஏன் பேசியிருக்க? இப்போ நீயா தலைவர்? இன்னைக்கு இன்னைக்கு தலைவர் வந்து நயினார் நாகேந்திரன் தான்.
ம்.
அப்போ அவரே பேசலைல்ல.
ஓகே. ம்.
அப்போ நீ உனக்கு என்னன்னா பரபரப்பாக செய்தியில் வந்துக்கிட்டே இருக்கணும். அது ஒரு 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 சைக் ஒரு நோய்ங்க அது.
மீடியா நோய்.
மீடியா மீடியா நோய், மீடியாவில் வந்துக்கிட்டே இருக்கணும், ஏதாவது பரபரப்பாக பேசிக்கிட்டே இருக்கணும்.
ஓகே.
அது ஒரு நோய் அவருக்கு வந்து. அது அதுக்கு ஏதாவது மருத்துவர்கிட்ட, மனநல மருத்துவர்கிட்ட போய் அண்ணாமலை வந்து ஒரு ம மருத்துவம் பார்த்துக்கிட்டா அவருக்கு நல்லா இருக்குன்னு பார்க்குறேன்.
ம். ஓகே. இறுதியாங்க சார், இந்த சிறுத்தைக்கனி அவர் விவகாரம் வந்து மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களை வந்து சந்திச்சிருந்தீங்க, என்ன சொன்னாங்க சார்?
ஆமாம், இன்றைக்கு வந்து மதுரையில் இருக்கக்கூடிய முன்னணி பொறுப்பாளர்கள், நம்ம வந்து கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் அருமை தோழர் எல்லாளன் உட்பட மாவட்ட செயலாளர்கள்லாம் வந்து அவர் அரசமுத்து பாண்டியன், அவர் ரவிக்குமார், அவங்க
தீபம் சொன்ன.
ஆ தீபம் என்கிற சுடர்மொழி
ஓகே.
போன அவங்கெல்லாம் மாவட்ட செயலாளர்லாம் வந்திருந்தாங்க. இன்னும் முன்னணி பொறுப்பாளர்கள் நிறையா பேர், மா புதூர் அன்பழகன், வழக்கறிஞர் அணியில் இருக்கக்கூடிய அன்பழகன் உட்பட நிறைய பேர் வந்தாங்க. அவர் அருள் பிரகாசம், அது வழக்கறிஞருடைய மாவட்ட அமைப்பாளர்.
ஓகே.
இப்படி நிறையா சொல்லிட்டே இருக்கோம், நிறையா பேர் இருக்காங்க. செல்லப்பாண்டியன், கருத்தியல் பரப்பு துணை செயலர் செல்லப்பாண்டியன் உட்பட நிறைய பேர் வந்தாங்க. எல்லாம் போய் பார்த்து நாங்கள் கொடுத்தோம். இப்போ ரொம்ப பொறுமையாக எஸ்பி கேட்டுட்டார், என்னன்னு கேட்டார். அப்போ விலைக்கு பேசணும். முழு முழுமையாக அந்த பெட்டிஷனை படித்து பார்த்தார். புகார் மனுவை ரெண்டு பக்கம் இருந்தது, முழுசாக படித்து பார்த்தாரு. படித்து பார்த்துட்டு அந்த ஆடியோவும் எனக்கு அனுப்புங்கன்னு அவருடைய வாட்ஸ்அப்புக்கும் அனுப்பப்பட்டது. அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. அப்போ அதையும் நான் கே கேட்டுட்டு நான் நடவடிக்கை எடுக்கிறேன்ட்டு ஒரு உறுதி கொடுத்துருக்காரு.
ம். ம்.
நாங்கள் சொன்னோம், அது வந்து ஒரு கொலை மிரட்டல், அப்பட்டமான கொலை மிரட்டல். இதில் வந்து காவல்துறை சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால் தான் அது ஒரு ஒழுங்குக்கு வரும் அப்படின்னு சொன்ன பிறகு அவர் புரிஞ்சுக்கிட்டு நான் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்ட்டு.
ம். ஓகே சார், நன்றி சார்.
நன்றி.